மாதகள் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி வணக்கம் இன்று திரு துஷாந்தன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மனைவி திருமதி யோகிதா துஷாந்தன் அவர்கள் நூறு ஈரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் மாதகள் கிளை நன்றி அங்கு சேர்வமாய் பிறந்தாய் எங்கள் பகத்தில் சொற்குற்றம் எமது நிறுவகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள் நாங்கள் மாதகள் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நாம் தினம் தினம் வெளியிடும் காணொலிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி